கோவை ஜி டி நாயுடுவின் வாழ்க்கை வரலாற்றை பல கோணங்களிலும் ஆய்வு செய்தால் அகில உலக அறிவியல் மேதை தாமஸ் ஆல்வா எடிசனை நமக்கு நிச்சயம் நினைவூட்டும். அறிவியல் அறிஞர், தொழில் அதிபர், கல்வியாளர், சமூக சேவகர், தலை சிறந்த நிர்வாகி, மருத்துவ ஆய்வாளர் என்ற பன்முக பேராளுமை மிக்கவர்தான் G D Naidu. G D Naidu அடிக்கடி தனது தொழில் தேவைக்காகவும் அறிவை விரிவு செய்து கொள்ளும் நோக்கிலும் அயல்நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வார். அமெரிக்க நாட்டுக்கு மூன்றாவது முறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டபோது அவருக்கு வயது நாற்பத்தி ஏழு. இங்கிருந்து அமெரிக்காவிற்கு நாயுடுவுக்கு பணம் அனுப்ப முடியாத ஒரு சூழல் இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சியின் கண்காணிப்பால் அக்காலகட்டத்தில் ஏற்பட்டது. நாயுடு அமெரிக்காவில் வேலையில் சேர்ந்து அதன் மூலம் பொருளீட்டி பயிற்சி வகுப்பிற்கு கட்டணங்களை செலுத்தி படித்தார். பட்டப்படிப்பை முடித்தவர்கள்தான் அந்த பயிற்சி வகுப்பில் சேர முடியும் என்றிருந்த விதியை கூட நாயுடுவின் ஆர்வத்தையும் திறமையும் பார்த்து அமெரிக்க நிறுவனம் தளர்த்தி நாயுடுவை சேர்த்து கொண்டது. சில மாதங்கள் அமெரிக்காவில் தங்கி உணர்வுபூர்வமாக பயிற்சி வகுப்புகளில் ஈடுபாட்டுடன் படித்ததால் நல்ல தேர்ச்சியோடு இந்தியா திரும்பினார் நாயுடு. இந்தியா வந்தவுடன் முதல் வேலையாக ஒரு தொழிற்பயிற்சி கல்லூரியை தொடங்க கடுமையாக முயற்சியில் இறங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அப்போதைய சென்னை மாகாண கவர்னராக விளங்கிய சர் ஆர்தர் ஹோப் பெயரில் ஒரு பாலிடெக்னிக் கல்லூரியை கோவையில் தொடங்கினார். இதுதான் இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பாலிடெக்னிக் கல்லூரி. இந்த கல்லூரியின் முதல்வராகவும் கௌரவ இயக்குநராகவும் இருக்கும்படி அரசாங்கம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நாயுடு அவ்வாறே செயல்பட்டார். இக்கல்லூரி தொடங்குவதற்கு தனது சொந்த பணம் ஏராளமாக கொடுத்து உதவினார். பாலிடெக்னிக் கல்லூரியை நிர்மாணித்தது போலவே பொறியியற் கல்லூரி ஒன்றையும் தொடங்க எண்ணினார் ஜி டி நாயுடு. பொறியியற் கல்லூரிக்கு அனுமதி வேண்டுமானால் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் முழு கட்டிடத்தையும் கட்டி முடிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை விதித்தார் அன்றைய கவர்னரும் ஜி டி நாயுடுவின் நண்பருமான ஆர்தர் ஹோப். அதனை சவாலாக ஏற்று நாற்பத்தி இரண்டு நாட்களிலேயே முழு கட்டிடத்தையும் கட்டி முடித்தார் நாயுடு. வாக்குறுதி அளித்தபடி அனுமதி அளித்தார் கவர்னர். அக்கல்லூரிக்கும் கவர்னரின் பெயரான சர் ஆர்தர் ஹோப்பின் பெயரையே வைத்தார் நாயுடு. இக்கல்லூரிதான் பின்னாட்களில் அரசினர் பொறியியற் கல்லூரியாக மாறியது. தான் அரிதின் முயன்று தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி வந்த இந்த கல்வி நிறுவனங்களை ஒரு கட்டத்தில் அரசிடமே ஒப்படைத்தது ஜி டி நாயுடு அவர்கள் பெருந்தன்மை என்றால் அது மிகையில்லை. ஈரோட்டிலிருந்து கோவை சென்றால் கோவை நகர் சென்றடைந்ததும் முதல் பேருந்து நிறுத்தம் ஹோப் காலேஜ் என்பதாகும். அந்த வழியில் பேருந்தில் எவர் சென்றாலும் அனைவருக்கும், கோவையில் உள்ள எல்லோருக்கும் ஹோப் காலேஜ் பேருந்து நிறுத்தம் மிகவும் பிரபலமாகும். ஹோப் காலேஜ் என்ற எந்த கல்லூரியும் தற்போது அங்கு இல்லை. எப்போதோ தொடங்கிச் செயல்பட்ட கல்லூரியின் பெயரில்தான் இப்போதும் பேருந்து நிறுத்தம் அழைக்கப்படுகிறது. அது சரி, அந்த ஹோப் காலேஜ் தான் நமது ஜி டி நாயுடு கல்லூரி என்பது எத்தனை பேருக்கு தெரியும்?